Welcome to the channel. நாம் இந்த வீடியோவில் அந்தமான் சிறைச்சாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அந்தமான் சிறைச்சாலை நம்ம இந்திய சுதந்திர போராட்ட வீரர்களோட மரணத்துக்கு சாட்சியாக இருந்திருக்கு. இது அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் 1906ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. 3 அடுக்குகளை கொண்ட இந்த சிறைச்சாலையில் 698 சிறைகள் இருந்திருக்கு. இந்த ஒவ்வொரு சிறையோட அளவு 4.5 மீட்டர் நீளமும் 2.7 மீட்டர் அகலமும் கொண்டது. ஒரு மனிதன் கால் நீட்டி படுக்க கூட வசதி இல்லாத இந்த ஜெயில தான் செல்லுலார் ஜெயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செல்லுலார் அப்படிங்கிற வார்த்தை இப்படித்தான் வந்துச்சு. ஒரு நாளைக்கு 12 மணி நேரம் வேலை அப்படின்னா மீதி 12 மணி நேரம் தனிமை சிறை. கல் உடைக்கிறது, தேங்காய் நார் உரிக்கிறது, கயிறு திரிக்கிறது, செக்கு இழுக்கிறது, செக்கிலிருந்து எண்ணெய் எடுத்து கொப்பரையில் ஊற்றுறதுன்னு வேலைகள் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலையை செய்ய கொஞ்சம் தாமதமானாலும் பலமான தண்டனைகள் அப்படின்னு பல கொடுமைகள் நிறைந்தது தான் இந்த அந்தமான் ஜெயில். இந்த கொடுமைகளை தாங்க முடியாமல் பல கைதிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. சரியாக வேக வைக்காத உணவு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு குவளை தண்ணீர் மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி பல கட்டுப்பாடுகளும் இங்கே இருந்திருக்கு. இந்த ஜெயிலோட ஆரம்ப காலத்தில் ஆயுள் தண்டனை பெற்ற கைதிகளை மட்டும்தான் இங்கே அனுப்பி வச்சாங்க. அதுக்கப்புறம் சுதந்திர போராட்டம் தீவிரமானதுக்கு அப்புறமா இங்கே கொண்டு வரப்பட்ட கைதிகளோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. சிறையில் நடந்த கொடுமைகளை பல கைதிகள் புத்தகமாக எழுதியிருக்காங்க. உயிரை துச்சமாக நினச்சி சுதந்திரத்துக்காக பாடுபட்ட வீரர்கள் பலர் தூக்கில போடப்பட்டிருக்காங்க. எந்த பக்கமும் தப்பிக்க முடியாத மாதிரி 4 பக்கமும் கடல் சூழ்ந்து இருக்கிற இந்த சிறையில் அடிபட்டும் தாக்கப்பட்டும் பலர் கொடூரமாக இறந்தும் போயிருக்காங்க. இறப்பு எண்ணிக்கை 1920 தான் அதிகமாக ஆரம்பித்தது. அங்கே உள்ள கைதிகள் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட கொஞ்ச நேரமாவது செக்கு இழுத்தே ஆகணுமா. காய்ச்சல் வந்தால் கூட விடமாட்டாங்க. 102 டிகிரிக்கு கீழே இருக்கிற காய்ச்சலை காய்ச்சலாகவே மதிக்க மாட்டாங்களாம். 1896 இந்த சிறைச்சாலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 1857 நடந்த முதல் சுதந்திர போராட்டத்தில் இருந்தே இங்கே இந்தியர்களை நாடு கடத்துகிற வழக்கத்தை வச்சுருந்தாங்க. அப்படி கடத்தப்பட்டவங்க எல்லாருமே கொடுமைப்படுத்தப்பட்டு பீரங்கிகள் முன்னாடி கட்டி வைக்கப்பட்டு சுட்டு தள்ளப்பட்டிருக்காங்க. இரண்டாம் உலக போறப்போ ஜப்பானால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த பகுதியோட சிறைச்சாலைகள் பல இடிக்கப்பட்டிருக்கு. இந்திய விடுதலைக்கு அப்புறம் மீதம் இருந்த சிறைகளும் இடிச்சு தள்ளியிருக்காங்க. ஆனால் பழைய சுதந்திர போராளிகளோட நினைவா இந்த சிறை இன்னும் அப்படியே இருக்கு. இப்படி எல்லாரும் கஷ்டப்பட்டு வாங்கின சுதந்திரத்தோட நிலைமை இப்போ நம்ம நாட்டில் எந்த அளவில் இருக்குது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம KVP Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.